இன்று உரை நோக்கு நடக்கும் இயல்பிலோர்க்கு, இயல்பு இல்லோர்க்கு இணைய வாய்ந்து நின்றதோர் அழகை சேர்ந்தால் நிகழ்வது என் உள்ளத்து அதுபோல் உள்ளத்து ஒன்றிய உணர்வுதம்பால் உள்ளது நிகழ்த்தும் ஈசன் தந்தொழில் நடாத்தும் மேனி தனக்கென கொண்டுதானே. அது கேள்வி, இது பதில். சிவசமவாதிக்கு மறுப்பு. எழுபத்தாறு சிவசமவாதியின் கருத்து. எழுபத்தி ஏழு கருத்துக்கு மறுப்பு. அவனை பார்த்து கேட்கிறாரு, உரை நோக்கு நடக்கும் இயல்பு இல் இன்றுன்னு என்னது? இன்றுனா இல்லை. எது இல்லை? எது இல்லை? நோக்கு உரை நடக்கும் இயல்பு. பேசாதவன் ஊமையன், கண்ணு தெரியாதவன் மூடன். மூணு பேர்த்த சொல்றாரு. ஒருத்தன் முடவன், குரடன், ஊமை. இவனுக்கு என்ன கிடையாது? நடக்கிற தன்மை இல்லை, பேசுற தன்மை இல்லை, பார்க்கிற தன்மை இல்லை. இவனை வந்து ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சு. பேய் வந்து என்ன செஞ்சது? ஊமையனை பிடிச்சிக்கிச்சு. ஊமையன் பேசுவானாயா? பேய்க்கு பேச தெரியுமில்ல, பேச வேண்டியதுதானே. மூடனை பேய் பிடிச்சிக்கிச்சு, நடப்பானாயா? முடவன் நடப்பானா? நடக்கையா? நீ தான் சொல்றியே. யாரை பார்த்து கேட்குறாரு? பேய் பிடிச்சா எல்லாம் செய்யணும்னா முதல்ல ஊமையனை பேச சொல்லு, முடவனை நடக்க சொல்லு, குருடனை பார்க்க சொல்லு. இது நடக்குமா? நடக்காது. ஏன் நடக்காது? பேயே பிடிச்சாலும் அந்த உடம்புக்கு என்ன தன்மை இருக்குதோ அது அளவு தான் செயல்படும். புரியுதா இல்லைங்களா? அந்த உடம்புக்கு ஒரு தன்மை இருக்கா இல்லையா? இது பேச முடியாத உடம்பு, பேய் வந்தாலும் பேசாது. பார்க்க முடியாத உடம்பு, பேய் வந்தாலும் பார்க்காது. நடக்க முடியாத உடம்பு, பேய் வந்தாலும் நடக்காது. அப்போ பேய் அந்த உடம்புக்குள்ள வருகிற போது உடம்பின் தன்மை எவ்வளவோ அவ்வளவுதான் அந்த பேய் விளங்கி நிற்குமே அன்றி இந்த உடம்புக்கு இல்லாத ஒரு தன்மை பேய்க்கு, பேயினால அந்த உடம்புக்கு வராது, முடியாது. அது மாதிரி சிவம் அறிவுக்குள்ள ஆன்மாக்குள்ள வந்தாலும் ஆன்மாவினால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்யும். ஆன்மாவில் முடியாததை சிவம் அங்க செய்யாது. ஏன் செய்யாதுன்னா இந்த அறிவுக்கு அவ்வளவுதான் லட்சணம். இந்த அறிவுக்கு அவ்வளவுதான். அதுக்கு ஓமை தான். நீ சொன்னதான் ஓமை. எது? பேய் பிடித்தவன்.
பேய் பிடித்தவன் நீ நல்லா இருக்கிறவன் சொல்ற, ஊமையன் பேச மாட்டான், குருடன் பார்க்க மாட்டான், முடவன் நடக்க மாட்டான். புரியுதா இல்லைங்களா? அதாங்க சொல்ற, இன்று நோக்கு உரை நடக்கும் இயல்பு இல்லோர்க்கு, இந்த தன்மை இல்லாதவனுக்கு இணைய வாய்ந்து நின்றதோர் அழகை சேர்ந்தால், அந்த உடம்புல போய் என்ன செய்யுது, ஒரு பேய் போய் பிடித்தா என்ன ஆகும்? நிகழ்வது என் என்ன நடக்கும்? அந்தந்த அளவு தான் நடக்கும், அந்தந்த அளவு தான் நடக்கும். அது போல உள்ளத்து ஒன்றிய உணர்வு தம்பால் உள்ளது நிகழ்த்தும். உள்ளத்து ஒன்றிய உணர்வு தம்பால் உள்ளது நிகழ்த்தும். இப்போ சிவம் பிரகாசிக்கிறதுன்னு சொன்னா, இப்ப நம்ம அறிவிலேயே சிவம் பிரகாசிக்குது. நீங்க முத்திக்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம அறிவுல சிவம் பிரகாசிக்குதா இல்லையா? பிரகாசிக்குதா இல்லையா? இப்ப பிரகாசிச்சுட்டு இருக்கு. உங்க அறிவிலையும் பிரகாசிக்குது, என் அறிவிலையும் பிரகாசிக்குது. என் அறிவுல எவ்வளவு பிரகாசிக்குதோ அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். எவ்வளவு உங்க அறிவுல பிரகாசிக்குதோ அவ்வளவுதான் வாங்க முடியும். புரியுதா இல்லைங்களா? அப்ப என்னது, நீ ஐயா முத்தி நிலைக்கெல்லாம் போயிட்ட, இப்பவே எவ்வளவு அறிவு விளங்குதோ அவ்வளவு சிவம் பிரகாசிக்கும் முத்தி நிலையில. அப்ப எவ்வளவு அறிவு இருக்கிறதோ அவ்வளவு அங்க சிவம் பிரகாசிக்கும். அவ்வளவுதான ஒழிய அந்த பிரகாசம் முழுக்க சிவத்தினது பிரகாசம் ஆகாது. சிவத்தின் பிரகாசம் வேற, அதுல ஒரு கூறு தான் ஞானிகள் அறிவுல இருக்கும். இன்னும் அழகா சொல்லணும்னு சொன்னா, சிவத்தை முழுமையாக அனுபவித்தவர் ஒருவரும் இல்லை. ஞானிகள் முதலாக, ஞான சம்பந்தராகட்டும், அறுபத்தி மூவராகட்டும், நாள் யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, அவங்கெல்லாம் என்ன செய்யல, அனுபவிச்சிருக்கிறாங்க, சிவத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. முழுதாக ஒருவர் அனுபவிக்கல. யாராலும் அறிவதற்கு அரியவன். ஏன்னு கேட்டீங்கன்னா, முத்திக்கு இலக்கணம்னு ஒண்ணு சொல்றோம். முத்திக்கு இலக்கணம் என்ன? கணந்தோறும் கணந்தோறும் மேம்படுகிற இன்பம். முத்தி நிலையில ஒரு ஆன்மா இருக்குன்னா இந்த கணத்தை விட அடுத்த கணம் எப்படி இருக்கும்? அந்த இன்பம் கூட இருக்கும். அடுத்த கணம் அதை விட கூட இருக்கும். அப்போ கூடிக்கொண்டே செல்லுகிற இன்பம். அதனாலதான் அதை விட்டுட்டு ஆன்மா வேற ஒன்றை பார்க்காது. நாம் ஒரு பொருளை அனுபவிக்கிறோம், அனுபவிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருது? போதும்பா, சலிப்பு வந்துரு. ஏன்? அதுக்கு மேல இல்லை இன்பம் இல்லை, அதுக்கு மேல இன்பம் இல்லை. அதனால என்ன செய்யறோம்? வேற எதுலையாவது கொஞ்சம் பெட்டரா கிடைக்குமா அப்படின்னு இந்த அறிவு என்ன சலிச்சிருது, வேற ஒன்று போய் பார்க்குறோம். புரியுதா இல்லைங்களா? இப்போ நமக்கு உலகத்துல அனுபவிக்கிற எல்லா பொருளும் என்னதுங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இன்பம், அதுக்கு மேல அதுல இன்பம் கிடையாது. அப்போ முத்தியில அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கங்க, ஆன்மாக்கு என்ன வந்துடும்? சலிப்பு வந்துடும். அப்போ முத்தி முடிந்ததாயிடும்.
ஆனா முத்தி என்ன ஆகுறது இல்லை, முடிகிறதே இல்லை, முடிகிறதே இல்லை. அப்போ அனுபவிக்க அனுபவிக்க என்ன ஆகுது? கூடிக்கிட்டே போகுது. கூடிக்கிட்டே போகுதுன்னு என்ன அர்த்தம்? இன்னும் எவ்வளவோ இருக்குதுன்னு அர்த்தம். யாருக்கு? இப்ப ஞான சம்பந்த பெருமான், ஞான சம்பந்தம் ஏழாம் நூற்றாண்டுல திருவடியில கலந்துட்டாரு. இப்ப பதிமூணு நூற்றாண்டு, ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு. நேத்தை விட இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருப்பாரு? ஆனந்தமா இருப்பாரு. நாளைக்கு அப்போ ஆயிரத்தி முந்நூறு வருஷமா அனுபவிச்சு அவருக்கு ஆனந்தம் தீரலை, உண்டா இல்லையா? அப்ப முழுசா பார்த்துட்டாரா? முழுசா பார்த்துருந்தா என்ன ஆகாது? வளராது. அந்த இன்பம் வளராது. இன்பம் வளர்ந்துகிட்டே இருக்குன்னா என்ன அர்த்தம்? முழுசா பார்க்கலன்னு அர்த்தம். புரியுதா இல்லைங்களா? முழுசா பார்த்துட்டு என்ன ஆயிரும்? அதுக்கு மேல என்ன இருக்கே? ஓர்ப்பு வந்துடும். ஆனா முத்தி என்பது அப்படியே இல்லை. அப்ப சிவத்தை எந்த ஆன்மாவும் முழுசா அனுபவிக்க முடியாது. இப்போ அது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு நம்மளை கற்பனைக்கு எட்டாதது, கற்பனைக்கு எட்டாது, நம்ம அறிவுக்குரியது அல்ல, நம்ம அறிவுக்குரியதே அல்ல. நம்ம அது இந்த இன்ம இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னா எம்மானையினர். அதனாலதான் அவனை சொல்லவே முடியாது. எனவே அந்த உள்ளத்து ஒன்றிய உணர்வு தம்பால் உள்ளது நிகழ்த்தும். உள்ளத்து ஒன்றிய உணர்வு தம்பால், அதாவது ஆன்மாவின் அறிவிலே பொருந்தி இருக்கிற திருவருள், அந்த திருவருள் உணர்வு என்பது திருவருளினாலே உள்ளது நிகழ்த்தும், உள்ளது நிகழ்த்தும். அதாவது ஆன்மாவினுடைய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகியவற்றிற்கு ஈடாக நமக்கு எவ்வளவு அறிவு விளங்கி இருக்கிறதோ அந்த அளவுக்கு பெருமான் என்ன செய்வான்? இன்பத்தை கொடுப்பான். அதற்கு தக்கவாறு செயலை கொடுப்பான், அதற்கு தக்கவாறு விருப்பத்தை கொடுப்பான். இது அறிவு மாறிக்கிட்டே இருக்கும், உயர்ந்து கொண்டே இருக்கும். உயர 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 என்ன செஞ்சிட்டு இருப்பான்? இன்பத்தை உயர்த்தி கொடுத்துக்கிட்டே போவான், இன்பத்தை உயர்த்தி கொண்டே போவான். அதான் சொல்ற, உன் தம்பால் உள்ளது நிகழ்த்தும் ஈசன் தந்தொழில் நடாத்து மேனி தனக்கென கொண்டுதான். தந்தொழில், ஈசனது தந்தொழில் எது? ஐந்தொழில். அதை என்ன செய்வான்? அவன் தன் வடிவில நின்று ஐந்தொழில் செய்வான். அதை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுக்க மாட்டான்? நீ பாருப்பான்னு கொடுக்க மாட்டான், நீ பாருன்னு கொடுக்க மாட்டான். எனவே முத்தி நிலையில ஆன்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? அவன் இன்பத்தை கொடுப்பான், இவன் இன்பத்தை தூய்த்து கொண்டு இருப்பான். அதுதான் அவன் வேலை. ஐந்தொழில் செய்யறதான் வேலை இல்லை. புரியுதா இல்லைங்களா? ஆன்மாவின் வேலை என்னது புத்தி நிலையில? பேரின்பத்தை நுகர்தல், பேரின்பத்தை நுகர்தல். பேரின்பத்தை நுகர்தை விட்டுட்டு வேற வேலை செஞ்சா அதுக்கு என்னது? இடைஞ்சல்.
அதுக்கு இடைஞ்சல். நல்லா சீரியல்ஸ் மும்முரமாக பார்த்துட்டு இருக்கும் போதே வீட்டுக்காரர் வந்து ஏம்மா ஒரு காப்பி போடு அப்படின்னு என்ன சொல்லுவான்? அவன் காப்பி போடுறாமா, காப்பி எவ்வளோ மும்முரமாக சீரியல் ஓடிட்டு இருக்குது, காப்பி கேட்குற நேரத்தை பாரு அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? என்னது இங்கே ஒரு அனுபவம் நிகழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? அதை விட்டுட்டு வேறையை பார்த்தா எப்படி இருக்கு? அனுபவம் தடைபடுது இல்லையா? சும்மா சீரியல்லையே நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. முத்தியில பெருமான அனுபவிச்சுட்டு இருக்கும் போத அப்பா போய் அந்த உலகத்தை படைக்கிறியா அப்படின்னு அவன் என்ன சொல்லுவான்? ஏ சாமி என்ன இதெல்லாம், அவன் வந்தா என்ன வராட்டி என்ன, எவன் நம்ம தான், அவன் வந்தா என்ன, எனக்கு இதுதான் வேணும். என்ன வேணும்? பேரின்ப நுகர்ச்சி. அவன் போய் படைத்தல் காத்தல் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சாமி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்னா அவர்களுக்கு அந்த நுகர்ச்சி வந்துருச்சுன்னா வேற எதுவுமே தோணாது. நுகராத வரைக்கும் தான் நமக்கு இந்த இதெல்லாம் வரும். எது ஐந்தொழில் செய்யணுங்கிற ஆசையெல்லாம் பெருமானது பேரின்பத்தை நுகராத வரைக்கும் வரும். நுகர்ந்துட்டா அது மேலே இச்சை வராது.